வணக்கம் நண்பர்களே, ஈரோட்டிலிருந்து உங்கள் கோபையா பேசுகிறேன். நமது அடுத்த வகுப்பு சென்னிமலை ஆண்டவரின் அரும் பெரும் கருணையினால் கிடைத்த அற்புதமான வகுப்பு 10ஆம் பாவகம். நண்பர்களே, இது 10ஆம் பாவகம் மட்டுமல்ல, தொழில் சம்பந்தமான அனைத்தும் நண்பர்களே. 10ஆம் பாவம் அப்டேட்ஸ், 10ஆம் பாவமும் தசாம்சமும். நண்பர்களே, எத்தனை தான் நாம் ஒரு ஆண்கள் என்றாலும் சரி பெண்கள் என்றாலும் சரி, முதலில் நாம் வேலைக்கு செல்வோமா அல்லது தொழில் தொடங்கி வெற்றி பெறுவோமா என்கின்ற கேள்வி இல்லாத மனிதரே இல்லை. ஒரு ஜோதிடரிடம் ஜாதகம் பார்க்க வருபவர்கள் கேட்கும் முதல் கேள்வியே, வேலைக்கு செல்வாரா, தொழில் செய்வாரா, தொழில் செய்தால் என்ன தொழில், அது முதலீடு தொழிலா, முதலீடு இல்லாத தொழிலா, கமிஷன் தொழிலா என்று பலவிதமான தொழில்கள் இன்றைய உலகத்திலே இருக்கின்றன. இவற்றில் எதை செய்வது என்று மக்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள், கேள்விகள். இதை கணித்து தரும் ஜோதிடருக்கோ அதைவிட கேள்விகள் ஆயிரம் ஆயிரம். இவற்றை எல்லாம் தீர்க்கும் விதமாக ஒரு எளிமையான ஒரு வகுப்பாக, அதே சமயம் 100% இதுதான் இவருக்கு தொழில் என்பதனை எடுக்க ரொம்ப எளிமையான ஒரு வகுப்பாக வருகின்ற 13/9/2025, அதாவது வருகின்ற சனிக்கிழமை மாலை 7 மணி அளவிலே ஜூம் வகுப்பாக 7 நாள் வகுப்பாக 2200 ரூபாய் கட்டணத்திலே உங்களுக்கு இந்த தொழில் பாவக வகுப்பு, அதாவது 10ஆம் பாவம் என்றால் தொழில் மட்டுமல்ல, 10ஆம் பாவம் தான் உங்களுடைய மனைவியின் சுகம், அல்லது பெண்ணாக இருந்தால் கணவனின் சுகம், மாமியார் கொடுமையை பற்றி இன்று உலகம் முழுக்க மாமியார் எப்படி இருக்கிறார் என்கின்ற ஒரு பழிச்சொல் வந்து கொண்டே இருக்கிறது. மாமியாரை பற்றி, உங்கள் வம்சம் விளங்க இருக்கக்கூடிய புத்திரனை பற்றி, உங்கள் அதாவது 10ஆம் பாவம் என்பது கர்ம புத்திரனை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது மட்டும் அல்ல நண்பர்களே, உச்சி ஸ்தானம், ஒருவர் முதல்வராக ஆவாரா என்றால் இந்த 10ஆம் பாவம் தான் முதல்வர் வரை, அதாவது கல்லூரி முதல்வரிலிருந்து நாட்டையே ஆளக்கூடிய முதல்வரிலிருந்து பிரதமர் வரை இந்த 10ஆம் பாவம் தான் அவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதாக அமைகிறது. அப்படிப்பட்ட இந்த 10ஆம் பாவத்தை உங்களுக்கு மிக எளிய முறையில் தரப்போகிறேன் நண்பர்களே. எத்தனை தொழில்கள் இன்று பாருங்கள்.
உங்களுடைய இளம் வயதில், நீங்கள் படிக்கும் வயதில் நீங்கள் முடிவு செய்து விடுங்கள், இவர் தொழில்தான் செய்வார் என்றால் அந்த தொழில் சம்பந்தமான ஒரு கல்வியிலே அவரை சேர்த்து விட்டு விட்டால் அந்த கல்வியிலும் அவருக்கு அந்த அனுபவம் கிடைத்து விடுகிறது. தொழில் செய்யும் பொழுதும் அந்த கல்வியின் அடிப்படையிலே அவர் ஜெயித்து இன்னும் மென்மேலும் வெற்றி பெற்ற உயரங்களை அடையப் போகிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? பொதுவாக எல்லோருக்கும் பொத்தாம் பொதுவாக சொல்வது போல் அவருக்கு ஒரு வேலைக்காக ஒரு இன்ஜினியரிங் கல்வியோ அல்லது ஒரு டாக்டராகவோ அல்லது ஏதேனும் ஒரு கல்வியை குறித்து குடித்து வருகிறோம். ஆனால் அவர் பின்பு போய் தொழில் செய்கிறார். அவர் படித்த படிப்புக்கும் பார்க்கின்ற தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லாமல் திண்டாடுகிறார். இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் இல்லாமல் இந்த படிப்பு இவர் இந்த தொழில்தான் செய்ய போகிறார் என்று தெரிந்துவிட்டால் அந்த படிப்பை படிக்கலாம். அந்த சூழ்நிலைகள் சம்பந்தமாக, அதாவது அந்த தொழில் சார்ந்த நிறுவனங்களில் பணி புரிந்து அதன் பின்பு அவர் தொழிலை செய்யலாம். இப்படியெல்லாம் கூட தொழிலுக்காக ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவருடைய தொழிலை நிர்ணயம் செய்துவிட்டால் அவருடைய அடிப்படையவே மாற்ற முடியும். அது மட்டுமல்ல, தொழில் எல்லோரும் செய்கிறார்கள். எல்லோருக்கும் வாடிக்கையாளர் வருகிறார்களா? குறைந்த வாடிக்கையாளர், நல்ல நிறைய வாடிக்கையாளர், நடுத்தரமான வாடிக்கையாளர் என்று அமைகிறது. அப்பொழுது வாடிக்கையாளர் வருவார், நிறைய லாபம் கிடைக்குமா? கொஞ்சம் தான் வாடிக்கையாளர் குறையில வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த அந்த ஒரு மாதத்துக்கே உண்டான அமௌண்ட் கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நிறைந்த லாபம் தரக்கூடிய வாடிக்கையாளராக இருப்பாரா இவருக்கு? அல்லது குறைந்த லாபம்தான், ஆனால் மிக அதிக வாடிக்கையாளர் வரக்கூடிய ஜாதகம் உண்டு. அதற்கு எப்படி தொழிலை நாம் சொல்ல வேண்டும், அதற்கு எந்த மாதிரியான தொழில்களை நாம் சஜஸ்ட் செய்ய வேண்டும் என்கின்ற விஷயங்கள் அனைத்தையுமே நாம் தரப்போகிறோம். இரண்டாவது, எல்லோருமே முதலீடு செய்துதான் தொழில் செய்கிறார்களா என்றால் முதலீடு போட்டால் நஷ்டமடைகின்ற ஜாதகம் ஏராளம் இருக்கிறது. அப்படி முதலீடு போடாமல், முதலீடு போட்டால் நஷ்டம், ஆனால் முதலீடு இல்லாமல் இவர் கஷ்டக்கூட்டாக இருந்தால் அவர் மிகப்பெரிய லாபங்களை தொழிலிலே அடைகிறார். அந்த மாதிரியான ஜாதக அமைப்பு என்ன? அது மட்டுமல்ல, கமிஷன் ஏஜென்ட்ஸ் நிறைய இன்று பார்த்தீர்கள் என்றால் கமிஷனுக்காக மட்டுமே வேலை செய்வது, அந்த மாதிரியான தொழில்கள் என்ன? இரண்டாவது, இப்பொழுது பாருங்கள், வாக்கினால் டீச்சராக ஒரு டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வைக்கலாமா, அல்லது ஜோதிடம் சம்பந்தமாக ஜோதிடத்தையே தொழிலாக எடுத்து பண்ணலாமா?
இப்படி பல பல விஷயங்களை நான் சொல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, விவசாயம் சார்ந்து, விவசாயமும் தொழில்தான். முதலில் விவசாயம்தான் தொழிலாக இருந்தது. விவசாயம் செய்பவர்களுக்கு உண்டான அமைப்பு, விவசாயத்திலே வெற்றி பெறுவதற்கு இந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் என்பதனையும், இந்த தொழிலால் நஷ்டம் அடைந்து விட்டு திரும்பவும் இன்னொரு தொழில் செய்தால் அதிலே முன்னேற்றம் கிடைக்குமா என்பதனையும், வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி இப்படிப்பட்ட தொழில்கள் எல்லாம் யார் செய்யலாம், அவர்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும் என்பதனையும், கார் வாங்கி வைக்கிறார்கள், இடம் வாங்கி வைக்கிறார்கள், நகை தொழில் செய்கிறார்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான அமைப்பு இருந்தால் வெற்றி கிடைக்கும் என்பதனையும், இந்த தொழில் சார்ந்து தண்ணீர் சார்ந்த தொழில்கள் செய்கிறார்கள். அதே சமயம் என்று பாருங்கள், மருத்துவ உபகரணங்கள் சார்ந்த தொழில் செய்கிறார்கள். இப்படி ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டே கம்பி, சிமெண்ட்டு, ஜவுளி, அது மட்டுமல்ல சுரங்கம், மைன்ஸ், ஜல்லி, எத்தனையோ தொழில்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட நான் ஒரு 100-120 தொழிலையாவது இந்த முறை ஒரு 100 தொழிலுக்குண்டான அமைப்பையாவது நாம் இந்த பத்தாம் பாவமும் தசாம்சமும் என்கின்ற வகுப்பிலே வருகின்ற சனிக்கிழமை சொல்லிக் கொடுக்கலாம் என்று இருக்கிறோம். அது மட்டுமல்ல நண்பர்களே, இன்னொன்றையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தொழில் செய்து கொண்டே இருக்கிறோம், பிரயோஜனமே இல்லை. இவர் வேலைக்குத்தான் போவார் என்பதனை உறுதியாக சொல்லக்கூடிய அமைப்பு என்ன என்பதனையும் சொல்லப் போகிறோம். அது மட்டுமல்ல, இன்னொன்றையும் சொல்லிக் கொள்கிறேன். இன்று நிறைய நண்பர்கள் இந்த டீ கடை, எத்தனையோ டீகள் இருக்கின்றன, அத்தனை டீ கடைக்கும் தன்னுடைய தந்தையின் வருமானத்திலிருந்து எடுத்து போட்டு ஆரம்பிக்கிறார்கள். இவையெல்லாம் சரியா? இதெல்லாம் ஜாதக அமைப்பிலே இருக்கிறதா? இந்த மாதிரி அமைந்தால் அவர் யார் வெற்றி பெறுவார் என்பதனையும் இந்த வகுப்பிலே மிகுந்த ஒரு விரிவான வகுப்பாக எளிமையாக சொல்கிறேன். இந்த வகுப்பை கற்றவர்கள் வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கு மிகச் சரியான ஒரு தொழிலை நிச்சயம் சொல்வார்கள். தொழிலா வேலையா என்பதனையும் சொல்வார்கள். இது மட்டுமல்ல, யார் கடன் வாங்கி தொழில் செய்யலாம்? சில பேர் கடனே வாங்கக்கூடாது, அந்த அமைப்புகள் கூட தொழில் இருக்கிறது. சில தொழிலை பாருங்கள், இவர் விற்பதும் கடனுக்கல்ல, வாங்குவதும் கடனுக்கல்ல என்ற ஒரு பிரின்சிபல் இருக்கும். அவர் பயங்கரமாக உயர்ந்துகிட்டு இருப்பார். இவர் வாங்கிறதும் கடன், விற்கிறதும் கடன், இந்த ரெண்டுமே தொழிலில் உண்டு. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் யாருக்கு நன்மை என்பதனை மிக தெள்ள தெளிவான வகுப்பாக கொடுக்க போகிறேன். அதே போல தொழில்காரகன் சனி, அது ஏன் சனிக்கும் 10ஆம் பாவாதிபதிக்கும் உள்ள தொடர்புகள் எவ்வாறு இருந்தால் தொழிலில் வெற்றி மேல் வெற்றி பெற முடியும் அல்லது தோல்வி மேல் தோல்வி பெறுவது யார் என்பதை அனைத்தையுமே ஒரு தெள்ள தெளிவான வகுப்பாக கொடுக்க போகிறேன். அதுபோல லாரி தொழில் செய்தவர்களுடைய பாடு இன்று மிக கொடுமையாக உள்ளது. அந்த லாரி தொழிலிலும் வெற்றி பெறுபவர்கள் சில பேர் இருக்கிறார்கள். அந்த ஜாதக அமைப்பு என்ன? இப்படி பல விதமான புதிய தொழில்கள், புதிய புதிய தொழில்கள் பாருங்கள். சிமெண்ட் சீட் என்று அருமையாக ஒரு புதிய மார்க்கெட்டிங்கிலே போய் கொண்டிருக்கிறது. இப்படி ஸ்டீல் ஒர்க் என்று மிகப்பெரிய மார்க்கெட்டிங்கிலே போய் கொண்டிருக்கிறது. இப்படி வித்தியாச வித்தியாசமான தொழில்கள்லாம் என்ன, அவற்றுக்கு உண்டான கிரக நிலைகள் என்ன என்பதை அனைத்தையும் சொல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தொழிலிலே கொஞ்சம் லாபம் குறைவாக இருந்தால் கூட ஒரு சில எளிய பரிகார முறைகள் மூலம் தொழிலை எப்படி வெற்றிகரமாக மாற்றுவது என்பதனையும், உங்கள் தொழிலுக்கு வெற்றி தரக்கூடிய தெய்வங்கள் என்ன என்பதனையும் ஒரு முழு வகுப்பாக வருகின்ற சனிக்கிழமை 13ஆம் தேதி 13/9/2025 மாலை 7 மணி அளவிலே ஜூம் வகுப்பாக 2200 ரூபாய் கட்டணத்திலே தரப்போகிறேன். நண்பர்களே, தசாம்சத்தை மிக எளிமையாக இந்த 10ஆம் பாவத்துடன் இணைத்து ஒரே நிமிடத்தில் தொழில் கண்டுபிடிக்கும் யுக்தியை தரப்போகிறேன். நீங்கள் தொழில் தொடங்குவராக இருந்தால் இந்த வகுப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு கூட எளிமையாக புரியும்படியாக நடத்தப் போகிறேன். நன்றி நண்பர்களே.